Hi friends, இன்றைக்கி 1.5 சவரன்லேருந்து இருக்கிற stone necklace collections from Saravana store Elite அங்கேருந்து தான் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீன்லேயே கிளியராக வெயிட் என்ன, வேஸ்டேஜ் என்னங்கிறத டேக்கோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் வந்து பார்த்துடலாம். இது வந்து 15 கிராம் வருது. 18 to 16% வந்து வேஸ்டேஜ். சில கலெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு 16% வேஸ்டேஜும், சில கலெக்ஷனுக்கு வந்து 18% வேஸ்டேஜும் வருது. இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து வேஸ்டேஜ் இந்த ரேஞ்சில் தான் இருக்க போகுது. இது வந்து 2 சவரனில் இருக்கிற கலெக்ஷனு. உங்களுக்கு அந்த முத்து மாதிரி வச்சு அந்த ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருக்கிற ஒரு அட்டிகை தான். ஸோ ஸ்டோன் நெக்லஸ் அப்படின்னு சொல்லி வந்தாலே ஃபஸ்ட்டு எல்லாருமே எல்லா காலத்துலேயுமே எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி இருக்கிற ஒரு நகை வந்து பார்த்திங்கன்னா அட்டிகை. அதை வந்து நீங்கள் ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னாக்கா அதுவே ஒரு பெரிய ட்ரெண்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த கம்ப்ளீட் ட்ரெடிஷ்னல் லுக் வந்து இந்த அட்டிகை கொண்டுட்டு வந்துடும். ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் ஜுவல்லரி போட்டால் கூட போதும், நமக்கு ரொம்ப நீட்டான ஒரு லுக் வந்து கொடுக்கும். அதனால தான் இன்றைக்குமே நிறைய பேர் அட்டிகையை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. அதில் உங்களுக்கு பிளைன் ஒயிட் ஸ்டோன் வச்சா மாதிரி, மல்டி கலர் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் டிசைன்ஸ் வந்து இருக்கும். அது இல்லாமல் நிறைய இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற அட்டிகை வந்து உங்களுக்கு அட்டிகை ப்ளஸ் வந்து ஸ்டோன் நெக்லஸ் லைட் வெயிட்டில் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நல்ல ஃபேஷனாக மாடர்னாக இருக்கும். 11 கிராம் தான் வந்து உங்களுக்கு வருது. அடுத்து வந்து 12 கிராமில் இருக்கிற இந்த ஒரு பீஸு. இது வந்து 23 கிராமில் 2 லேயராக வந்து வருது. ரொம்ப ஃபேஷனான ஜர்கான் ஸ்டோன்ஸ் கொடுத்து இந்த பெண்டன்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டைமண்ட் ஜுவல்லரி எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பெண்டன்ட்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸோட கலர் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலராக இருக்குது. இது 30 கிராமில் வர கலெக்ஷன். இதுவுமே பிங்க் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோனில் இருக்கிற ஒரு அட்டிகை தான். உங்களுக்கு நல்ல ஒரு ஷிம்மரிங் எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் சார்ஜ் கிடையாது. பர் கேரட்டுக்கு இவ்வளோ ஒரு 400லேருந்து 600 வரைக்கும் சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. நம்ம இந்த ட்ரேயில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து 30 கிராமு. இன்னுமே நிறைய லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா இதை வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டி அட்டிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பீகாக் டிசைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இது வந்து 21 கிராமில் 18% வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன். இது ஒரு ரோப் டைப்பில் வந்து வருது. 17 கிராம் வந்து வருது. நெக்ஸ்ட்டு 22 கிராமில் 16% வேஸ்டேஜில் இருக்கிற இந்த ஒரு அட்டிகை. இது வந்து ஒரு மாதிரி சரடு செயின் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட இந்த ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன், நெல்லூர் மாடல், குடியாத்தம் மாடல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வருது. இதில் வந்து ஒவ்வொரு அட்டிகையிலையும் ஒவ்வொரு கலர் ஸ்டோன்ஸு.
இந்த மாடலில் ஒரு பிங்க்கு, க்ரீன், ரெட், மெரூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 கலர் மாதிரி இருக்குது. இது 23 கிராமில் 16% வேஸ்டேஜில் வர ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ், எல்லாமே ஏடி ஸ்டோன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 23 கிராமில் 18% வேஸ்டேஜில் இருக்கிற ஒரு பியோர் ஒயிட் அண்ட் ஒயிட் அந்த ட்ராப்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 2 கலர் ரெட் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி இருக்கிறது. நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. இது வந்து 14 கிராம் தான் வந்து உங்களுக்கு வருது. லைட் வெயிட்டில் நீட்டாக அழகாக இருக்குது. செயின் மட்டும் நம்ம இந்த 1 பவுன் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செயின்ஸில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி பட்டை செயின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து க்ரீன் கலரில் ஒரு ஷெல் பேர்ல்ஸ் மாதிரி கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிராமோட பார்த்துட்டோம். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி 3 சவரன், 2.5 சவரன், 2 சவரனுக்கு இருக்கிற இந்த டைமண்ட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14 கிராம்லேயும் இருக்குது, 24 கிராம்லேயும் இருக்குது. ஸோ நான் அதில் இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து 22 கிராமில் இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்ததெல்லாம் ஓரளவுக்கு லைட் வெயிட்டில் பார்த்துருப்போம். 18 கிராம், 16 கிராம், 15 கிராம் அந்த மாதிரி. இதில் பெண்டன்ட் நல்லா பெருசாக வரதுனால உங்களுக்கு கிராம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுது. இன்னொன்று இது வந்து நான் ரிமூவபிள் பெண்டன்ட், உங்களுக்கு பார்க்குறதுக்கு தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ரெண்டு சைடும் அந்த முகப்பு மாதிரி கொடுத்துருக்கிறதுனால இந்த பெண்டன்ட்ஸ் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இது வந்து 18 கிராமுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 19 கிராமில் இருக்கிற இந்த ஒரு பெண்டன்ட் ப்ளஸ் செயின் தான். இது வந்து உங்களுக்கு 18% வேஸ்டேஜ் வருது. ஒரு எமரால்ட் ஸ்டோன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கிற 20 கிராமில் இருக்கிற இந்த ஒரு பீஸு. இந்த செயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரடு செயினாக வாங்குறப்ப அது நசுங்காது. பட் இது வந்து ஒரு ஹாலோ டைப் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரஃப் யூஸ் வந்து பண்ண முடியாது. 15 கிராமில் 18% வேஸ்டேஜில் நான் பெண்டன்ட், பெண்டன்ட் இல்லாத மாதிரி இருக்கிற இந்த ஒரு அட்டிகை பேட்டர்னில் ஸ்லிம்மாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 13 கிராமில் இருக்கிற இந்த ஒரு ஒயிட் ஸ்டோன் கலெக்ஷன் தான். இதில் நான் வந்து எமரால்ட்லேயே வந்து சரவணா எலைட்லேயே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அது அந்த மாடல் இருந்தது அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு எதுன்னு சொல்கிறேன். இது வந்து 13 கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு அப்படியே ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப நீட்டாக அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் ஒயிட் ஸ்டோனில் வந்து வரும். இதுவுமே நல்ல ஃபேஷனாக அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த டைமண்ட் ரெப்ளிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி டைமண்டில் ஒரு 2 லேக்குக்கு ஒரு கலெக்ஷன் வந்து நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து கோல்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து அந்த டைமண்ட் அந்த ஏ ஃபினிஷில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். இது 20 கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன்.
நெக்ஸ்ட் வந்து 10 கிராமில் லைட் வெயிட்டில் 16% வேஸ்டேஜில் இந்த ஒரு சிம்பிள் ஒரு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற ஒரு மாடல் இது. நெக்ஸ்ட்டு 11 கிராமில் சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் கொடுத்தா மாதிரி இருக்கிற கலெக்ஷன். இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி டைப்பில் வந்து வரும். இது 12 கிராமில் 16% வேஸ்டேஜில் இருக்க ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு 13 கிராமில் 16% வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன். இது எல்லாமே அந்த கேஸ்டிங் பேட்டர்ன் மாதிரி வந்துட்டு அதில் ஸ்டோன்ஸு ப்ளஸ் அதில் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது 15 கிராமில் 16% வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன். ஸோ நம்ம நிறைய வந்து சரவணா எலைட்லேருந்து வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலனா ப்ளேலிஸ்ட்டில் போய் சரவணா எலைட்டுன்னு ஒரு டேப் இருக்கும். அதை டேப் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸோட எல்லா கலெக்ஷனுமே வந்து வந்துடும். இது கம்ப்ளீட்டாக ட்ரெடிஷ்னல் மாடலில் இருக்கிற சில கலெக்ஷன் தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். Thank you, bye.